Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் ஆக்க இலக்கிய வளர்ச்சியில் இலங்கையின் பங்கு. எழுதியவர் சி. தில்லைநாதன். வாசிப்பவர் தர்ஷினி உதயராஜா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வரை எட்டு அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடுகள் நடந்து முடிந்த நிலையில் இலங்கை வாழ் மக்களின் மறக்க முடியாத முக்கியமான மாநாடாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடு காணப்படுகிறது. தனிநாயகம் அடிகளார் கலந்து கொண்ட இறுதியான அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடாகவும் இது விளங்கியது. பேராசிரியர் சு. வித்யானந்தன் முதலாம் இரண்டாம் ஆய்வு தொகுதிகளின் பதிப்புரையில் நூற்று பதினைந்து ஆராய்ச்சி கட்டுரைகள் இம்மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறுவார். இம்மாநாட்டில் வாசிக்கப்பட்ட முப்பது கட்டுரைகள் உள்ளடங்கிய முதல் தொகுதியை கடும் சிரமப்பட்டு பேராசிரியர் சு. வித்யானந்தன் பதிப்பித்தார். பின்னர் பேராசிரியர் சு. வித்யானந்தன் எடுத்த முயற்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று ஆங்கில கட்டுரைகளுடன் இரண்டாம் பகுதி வெளிவந்தது. பேராசிரியர் சு. வித்யானந்தன் அவர்கள் மூன்றாம் தொகுதியை கொண்டு வரும் நோக்கில் திருமகள் அச்சகத்தில் இதனை கொடுத்திருந்தார் என்றும் அறியப்படுகிறது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக இத்தொகுதி வெளிவரவில்லை. இதன் பின்னர் சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அம்மையாரின் உதவியாளராக இருந்த காசிநாதர் சிவபாலன் தன் சொந்த செலவில் திருமகள் அச்சகத்தில் எஞ்சியிருந்த மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட கட்டுரைகளிலிருந்து பதினைந்து ஆய்வுக் கட்டுரைகளை தொகுத்து Papers Presented at the Fourth International Conference Seminar of Tamil Studies என்னும் பெயரில் வெளியிட்டார். நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்று ஐம்பது ஆண்டுகளை கடந்த பின்னரும் அம்மாநாட்டில் வாசிக்கப்பட்ட கட்டுரைகள் முழுமையாக ஆவணமாக்கப்படவில்லை. இம்மாநாட்டில் வாசிக்கப்பட்ட நாற்பத்தேழு கட்டுரைகள் இதுவரை பதிப்பிக்கப்படவில்லை. இக்கட்டுரைகளுக்கு என்ன நடந்தது என்ற விவரமும் அறியுமாறில்லை. எமது தமிழ் ஆய்வாளர்களும் இது குறித்து அதிக அக்கறை செலுத்தவில்லை. இம்மாநாட்டில் பேராசிரியர் சி. தில்லைநாதன் அவர்கள் இரண்டு கட்டுரைகளை சமர்ப்பித்தார். இவர் ஆங்கிலத்தில் எழுதிய கட்டுரை ஏலவே பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் பதிப்பித்த தொகுதியில் இடம்பெற்றிருந்த போதிலும் தமிழாக்க இலக்கிய வளர்ச்சியில் இலங்கையின் பங்கு என்ற கட்டுரை இதுவரை காலமும் எங்கும் பிரசுரிக்கப்படவில்லை. அவருடைய மணிவிழா மலரில் அவருடைய ஆக்கங்கள் பற்றிய ஆய்வடக்கம் இருந்த போதிலும் இக்கட்டுரை பற்றிய தகவல்கள் அத்தொகுப்பிலும் இடம்பெறவில்லை. உலக தமிழாராய்ச்சி மன்றம் தொடர்பான தகவல்களை தேடி தேடி சேகரித்து அது தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தரக்கூடிய ஆய்வாளரும் ஆவணமாக்கல் செயற்பாட்டாளருமான விருபா குமரேசன் அவர்கள் தனது சேகரத்தில் இருந்த இக்கட்டுரையை Thaiveedu இதழுக்கு தந்துதவினார்கள். இது போன்ற பல கட்டுரைகள் இன்னமும் பிரசுரிக்கப்படாமல் பலரின் பெட்டகங்களில் உறங்கி கிடக்கலாம்.
நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட தனிநாயகம் அடிகளாரின் கட்டுரையும் இன்னும் வெளிவராமல் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்தே கிடக்கிறது. இதுபோன்று நான்காவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டில் வாசிக்கப்பட்ட கட்டுரைகள் பிரசுரிக்கப்படாமல் உங்களிடமும் இருக்குமேயானால் Thaiveedu அதனை பிரசுரிக்க தயாராக இருக்கிறது.
தமிழ் ஆக்க இலக்கிய வளர்ச்சியில் இலங்கையின் பங்கு. எழுதியவர் சி. தில்லைநாதன். சங்கத்தொகை நூல்களில் காணப்படும் ஈழத்து பூதன் ரேவனாரின் ஏழு செய்யுட்கள் அக்காலத்தே தமிழ் இலக்கியம் இலங்கையில் வேர் கொண்டிருந்தமைக்கு சான்றாக உள்ளது. சங்ககாலம் முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆரிய சக்கரவர்த்திகள் யாழ்ப்பாண அரசாட்சி பீடமேறும் வரை இலங்கையிலே தமிழ் இலக்கியம் இருந்த நிலையினை அறிவதற்கான சான்றுகள் ஏதுமில்லை. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தோராம் ஆண்டு போர்த்துகேயர் யாழ்ப்பாண அரசை கைப்பற்றும் முன் யாழ்ப்பாணத்து அரசர்களின் ஆதரவின் கீழ் சில சோதிட நூல்களும் சில வைத்திய நூல்களும் இயற்றப்பட்டதோடு சில வடமொழி நூல்களும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. கண்ணகியின் வரலாற்றினை கூறும் கண்ணகி வழக்குரை என்ற நூலும் தமிழில் உள்ள பள்ளு பிரபந்தங்களுட் காலத்தால் முந்தியதென ஊகிக்கப்படும் கதிரைமலை பள்ளு இக்காலத்தினவென கொள்வர். போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் ஆங்கிலேயரும் இலங்கையில் ஆட்சி செலுத்திய காலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சைவ, கிறிஸ்தவ, இஸ்லாமிய புலவர்கள் வாழ்ந்து புராணம், பதிகம், அந்தாதி, கலம்பகம், பள்ளு, குறவஞ்சி, தூது, திருப்புகழ் முதலிய பல பிரபந்தங்களையும் பல தனிப்பாடல்களையும் இயற்றினர். இவை பொதுவாக விஜயநகர நாயக்க மன்னர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஏராளமாக தோன்றிய சமய சார்பான இலக்கியங்களை ஒத்தவையாக காணப்படுகின்றன. புலவர் சுப்பையனாரினால் கனகி என்ற நடனமாதின் மீது பாடப்பட்ட கனகி புராணம் ஒரு புது வகையினதென கொள்ளப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மதத்தை பரப்புவதற்காக பல்வேறு வழிகளில் முயன்றனர். அவ்வேளையில் சைவர்களும் இஸ்லாமியர்களும் தங்கள் மதங்களை பிரச்சாரம் செய்யவும் சுதேச கலாச்சாரத்தை பேணவும் விரைந்தனர். சைவ சமயத்தை பேணி வளர்ப்பதற்கு பல்வேறு வகையில் உழைத்த ஆறுமுகநாவலர் பதிப்பித்த நூல்களும் கையாண்ட உரைநடையும் ஆக்க இலக்கிய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக அமைந்தன. செய்யுள் நடை செல்வாக்கு இழந்து பொதுமக்களை தன்பால் ஈர்க்கவல்ல உரைநடை தலைமை பெற்ற இக்கால பகுதியில் ஆறுமுக நாவலர் கையாண்ட உரைநடையினை பற்றி ஏ வி சுப்பிரமணிய ஐயர் பின்வருமாறு கூறுகிறார். தமிழ் புலவர்களும் கல்விமான்களும் மலினப்படுத்தப்பட்ட யாப்புகளை கையாண்டு சம்பிரதாயமான பிரபந்தங்களையும் தல புராணங்களையும் எழுதி கொண்டிருந்த காலத்தில் தமிழிலக்கிய வளர்ச்சிக்கு உரைநடை முக்கியம் என்பதை உணர்ந்த ஆறுமுக நாவலர் தானே அதற்கு வழியும் காட்டினார். அவர் காலத்துக்கு முன் வீரமா முனிவரின் வேதியர் ஒழுக்கம், பரமார்ந்த குறுகதை ஆகியனவும் ராமலிங்க சுவாமிகளின் மனுநெறி கண்ட வாசகமும் பண்டைய இலக்கிய தத்துவ உரைகளும் போன்ற சில உரைநடை நூல்கள் இருந்தனவெனினும் செய்யுளில் இருப்பது போன்ற சிறந்த இலக்கியங்கள் உரைநடையிலும் அமைய முடியும் என்பதை தமிழ் கல்விமான்கள் உணர்ந்திருக்கவில்லை. உண்மையில் ஆறுமுக நாவலரே தற்கால இலக்கிய உரைநடையின் தந்தையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மாபெரும் உரைநடை ஆசிரியரும் ஆவார். எனவே நாவல், சிறுகதை ஆகிய புதிய இலக்கிய வகையை சிறப்பாக ஆளவல்ல திறனை தமிழ் உரைநடைக்கு தந்தவர் ஆறுமுக நாவலரெனில் மிகையாகாது. உரைநடை காவியம் என போற்றப்பட்ட நாவல் ஆரம்பத்திலே சமய பிரச்சாரத்திற்கான ஒரு கருவியாகவே பயன்படுத்தப்பட்டது. இலங்கையில் தோன்றிய முதல் நாவல்கள் என கொள்ளப்படும் உசோன் பாலந்தை கதை, அசன்பேயுடைய சரித்திரம் ஆகியவை அத்தகையனவே. படிப்படியாக நாவல்கள் ஒழுக்கங்களையும் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் பழக்க வழக்கங்களையும் போதிப்பனவாக மாறின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டை அடுத்து செய்தி பத்திரிகைகள் தோன்றிய வேளையில் வெகு ஜனரஞ்சகமான விசித்திர நிகழ்ச்சிகளையும் அதீத கற்பனைகளையும் திகிலூட்டும் சம்பவங்களையும் கொண்ட பல நாவல்கள் எழுதப்பட்டன. இவை வாசகர் தொகையை பெருக்குவதற்கு உதவி கொண்டிருந்த இதே காலத்தில் சிறுகதை இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இலங்கையின் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கிய வரலாற்றை மீட்டு நோக்கும் போதும் சிறுகதை முன்னோடிகள் என்று கொள்ளப்படும் சி. வைத்திலிங்கம், இலங்கையர்கோன், சம்பந்தன் ஆகியோர் இன்று நினைவு கூறப்படும் அளவுக்கு ஆரம்பகால நாவலாசிரியர்கள் நினைவு கூறப்படுவதில்லை. ஆரம்பகால சிறுகதை ஆசிரியர்கள் சமகால வாழ்விலும் அதையொட்டிய பிரச்சினைகளிலும் குறிப்பிடத்தக்க அளவு கவனம் செலுத்தாவிட்டாலும் உருவ உத்திகளிலும் பாத்திர படைப்பிலும் நடையிலும் காட்டிய ஆர்வமும் திறமையும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் காட்டிய வழியிலே பலர் சிறுகதைகளை படைப்பதில் முனைந்து நின்றனர். இப்புதிய பரம்பரையினர் இந்திய தேசிய இயக்கத்தினாலும் சீர்திருத்த சுயமரியாதை இயக்கங்களினாலும் வெகுவாக கவரப்பட்டு தம்மை சூழ்ந்த சமூகத்தின் சீர்திருத்தத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவத்தக்க கருவியாக சிறுகதையை உபயோகிக்க முனைந்த போதும் சாதி சமய வேறுபாடுகளையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளையும் சமூக ஊழல்களையும் போலி வேஷங்களையும் பொருளாக கொண்ட சிறுகதைகள் தோன்றலாயின. தங்கள் சமூகத்தை திருத்தியமைக்கும் இலட்சிய வேகமும் மனிதாபிமானமும் மிகுந்த இவ்வாசிரியர்களின் கதைகள் ஈழகேசரி பத்திரிகையிலும் கலாமோகினி, கிராம ஊழியன், பாரததேவி போன்ற தமிழ்நாட்டு பத்திரிகைகளிலும் வெளிவந்தன. அவர்களின் தாகத்தை தீர்க்க அப்பத்திரிகைகள் போதாமல் இருந்தபோதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர்கள் மறுமலர்ச்சி என்ற பத்திரிகையை தொடங்கினர்.
மறுமலர்ச்சி எழுத்தாளர் என்று குறிக்கப்படும் அப்புதிய பரம்பரையினரின் நோக்கினையும் போக்கினையும் அவர்களுள் முக்கியத்துவம் பெற்ற ஒருவரான ஆசே முருகானந்தத்தின் பின்வரும் கூற்று தெளிவுபடுத்தும். தமிழில் உள்ள கதை இலக்கியத்தில் இப்போது காணப்படும் முக்கிய குறை இதுதான். அதாவது இலட்சிய கதைகள் மிகவும் குறைவு, அத்தியாவசியமாக வேண்டப்படுவனவும் அவைதாம். பொழுதுபோக்கு கதைகள் போதுமென்றபடி ஏராளமாக சேர்ந்துவிட்டன. இனி அவற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எமது நாட்டை அப்படியே தூக்கி காட்டும் தேசத்தின் வறுமை, துன்பம், அரசியல் நிலைமை முதலியவற்றை உணர்ச்சியூட்ட கதைகளை பெருக்க வேண்டும். மக்களுடைய வாழ்க்கையையும் நன்மையையும் நோக்கி வேகமாக சிறுகதை திரும்பிய போதும் அதன் நடை கூடிய எளிமை பெற்றதோடு கிராமிய சொற்களையும் ஏற்றுக்கொண்டது. ஆசை முருகானந்தம், வரதர் ஆகியோருடைய கதைகளில் யாழ்ப்பாண வாழ்க்கையும் சொற்பிரயோகங்களும் காணப்படுவது போன்று வ ஆ ராசரத்தினத்தின் கதைகளிலே கிழக்கிலங்கை வாழ்க்கையும் சொற்பிரயோகங்களும் காணப்படுகின்றன. இலங்கை தமிழ் கவிதையை பொறுத்தவரையிலே சமகால சமூகத்துக்கு சில சீர்திருத்தங்களையும் ஒழுக்க சீலங்களையும் போதிக்க முனைந்த பாவலர் பாவலர் தே ஆ துரையப்பா பிள்ளை அவர்களுக்கு பின்வந்த மு நல்லதம்பி, சோமசுந்தர புலவர், ப கு சரவணன் முதலியோர் உயிர் பலியிடுதல், மதுவருந்துதல் போன்றவற்றின் தீமை குறித்தும் அஹிம்சா மார்க்க உயர்வு குறித்தும் பாடியதோடு பாரதியின் கவிதைகளுக்கு வசப்பட்டு சில தேசபக்தி பாடல்களையும் இயற்றினர். சோமசுந்தர புலவர், பேராசிரியர் காணா கணபதி பிள்ளை, மகாகவி ஆகியோரின் கவிதைகளில் யாழ்ப்பாணத்து கிராமிய வாழ்க்கையும் வழக்காறுகளும் ஓரளவு சிறப்பாக சித்தரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கை பெற்ற விடுதலை வேர்விட்டு வியாபித்த இயக்கங்களின் விளைவானது அல்ல ஆகையால் அதன் தாக்கத்தை இலக்கியங்களில் காண முடியவில்லை. விடுதலைக்கு பின் இலங்கையின் பெரும்பான்மை மக்களின் மொழியையும் மதத்தையும் சார்ந்த எழுச்சிகளின் விளைவாக ஏற்பட்ட சிந்தனை மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் சிங்களம் மட்டும் அரசகர்ம மொழியாக ஆவதற்கு காலாய் அமைந்த போது தமிழ் மக்கள் இந்நாட்டிலே தமக்குரிய இடம் பற்றியும் தமது பாரம்பரியம் பற்றியும் தம்முடைய எதிர்காலம் பற்றியும் தமது வளர்ச்சிக்கு குந்தகமாக இருந்த காரணிகள் பற்றியும் அதிகமாக சிந்திக்கலாயினர். அவ்வாறு அவர்கள் சிந்திக்கத் தொடங்கியமை சே Ganeshalingan, Dominic Jeeva, S Ponnuthurai, K Daniel, N K Raghunathan ஆகியோருடைய எழுத்துக்களிலும் அவர்களுக்கு பின்வந்த நீர்வை பொன்னையன், காவலூர் ராசதுரை, அகஸ்தியர் முதலியோர் படைப்புகளிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கும் இடையில் ஒரு சில சிறுகதை தொகுதிகளையும் சுமார் பத்து நாவல்களையும் பத்து கவிதை தொகுதிகளையும் ஐந்து நாடகங்களையும் கண்ட இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறுக்கு பின்னர் அறுபதுக்கு மேற்பட்ட சிறுகதை தொகுதிகளையும் எழுபதுக்கு மேற்பட்ட நாவல்களையும் ஏறக்குறைய நூறு கவிதை தொகுதிகளையும் ஐம்பது நாடகங்களையும் கண்டது.
ஆக்க இலக்கிய உலகில் இத்தகையதொரு வேகம் காணப்பட்ட வேளையிலேதான் தமிழ்நாட்டிலிருந்து வந்த பகீரதன் என்ற பத்திரிகை ஆசிரியர் சிறுகதை துறையில் இலங்கை பத்து வருடங்கள் பின்தள்ளி நிற்கின்றது என்றார். தமிழ்நாட்டு பத்திரிகைகளிலே தமக்கு இடம் தரப்படுவதில்லை என்று சினம் கொண்டு நின்ற இலங்கை எழுத்தாளர்களுக்கு பகீரதனின் கூற்று வெந்த புண்ணிலே வேல் நுழைப்பதை போன்றதாயிற்று. இலங்கை எழுத்தாளர் தம் கதைகளிலே ஈழத்து பேச்சு வழக்கினை கையாள்வதால் இந்தியரால் அக்கதையை புரிந்து கொள்ள முடியாதிருக்கிறது என்றும் சிலர் கூறினர். இந்நிலையில் இலங்கை சிறுகதை பற்றியும் இலக்கியத்திலே பேச்சு வழக்கினை பயன்படுத்துவது பற்றியும் நிகழ்ந்த சர்ச்சைகளும் அவற்றை தொடர்ந்து இலக்கியத்தின் உருவம், உள்ளடக்கம், குறிக்கோள் என்பவை பற்றி நடந்த வாதங்களும் இலங்கை தமிழ் இலக்கியத்தின் பால் பலரது கவனம் திரும்பவும் புதியதொரு விழிப்புணர்ச்சி உதயமாகவும் காரணமாயின. இலங்கையின் சமூக பொருளாதார அரசியல் பின்னணியில் நடைபெற்ற மாற்றங்களும் இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களில் வாழ்வும் வளமும் இலங்கையுடன் பிணைந்தவை என்ற உணர்வும், அதே வேளையில் இலங்கை தமிழ் எழுத்தாளர்களின் இலக்கியவாக்க தகமைகள் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விகளும் இலங்கை தேசிய இலக்கியம் பற்றிய சிந்தனைக்கு அடிகோலின. இலங்கைக்கு தனித்துவமான பிரச்சனைகளும் வழக்காறுகளும் உண்டு என்பதும் அவற்றின் அடிப்படையில் வளர்வதும் வளர வேண்டியதுமான இலக்கியங்களுக்கு போதிய பலம் வாய்ந்த பாரம்பரியம் ஒன்றுண்டு என்பதும் வலியுறுத்தப்படுவதாயிற்று. உரைநடையினை வளர்ப்பதிலும் பண்டை நூல்களை பதிப்பிப்பதிலும் கலைக்களஞ்சிய அகராதி முயற்சிகளிலும் வரலாற்று ஆராய்ச்சியிலும் நம் நாட்டவர் முன்னோடிகளாக திகழ்ந்தமை குறித்து இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்கள் பெருமை பாராட்டக்கூடியதாக இருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை வளர்ந்த தமிழ் ஆக்க இலக்கிய பரப்பில் அவர்களுக்கு இன்றியமையாத அல்லது குறிப்பிடத்தக்க தனித்துவம் வாய்ந்த ஒரு இடம் இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டியை ஒட்டி ஏற்பட்ட தேசிய விழிப்புணர்ச்சியின் பின்னர்தான் இலங்கை தமிழ் இலக்கியமானது இலங்கைக்குரிய உருவினையும் உள்ளடக்கத்தினையும் தனித்துவப்படுத்த தக்க அளவு பெற்றது. தமிழில் வெளிவரும் கதைகளில் அநேகம் இந்தியராலேயே எழுதப்படுகின்றன. அவை அந்நாட்டு வாழ்வினை நமக்கு தெரிவிக்கின்றன. நம்மைப் போலவே இந்தியர்களும் ஈழத்து மக்களின் வாழ்வையும் வளங்களையும் அறிய விரும்புவர். எனவே நமது வாழ்வை உள்ளபடி சித்தரிக்கும் உயர்ந்த கதைகளை மறுமலர்ச்சி தொண்டர்கள் வெளிக்கொணர வேண்டும் என்று சுவாமி விபுலானந்தர் மறுமலர்ச்சி எழுத்தாளர்களை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சொன்னது முறையான பயன் தர பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாயிற்று. தென்னிந்திய நிழலிலே ஒதுங்கி கிடக்காமல் இலங்கை மண்ணுக்குரிய தனித்துவமான தேசிய பகைப்பலத்தில் தமிழ் இலக்கியம் வளரும் போது அது இலங்கைக்குரிய அனுபவங்களையும் சிந்தனைகளையும் அவற்றை வெளியிடும் சாதனங்களையும் தழுவுகிறது. அதன் விளைவாக பரந்த தமிழ் இலக்கியமானது புதியதொரு பரிமாணத்தை பெறுகிறது.
நவீன தமிழ் இலக்கியம் இலங்கையிலே சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கு சமூக அரசியல் பொருளாதார காரணிகள் தவிர்ந்த வேறு சில காரணிகளும் வாய்ப்பாய் அமைந்தன. பல இந்திய பல்கலைக்கழகங்களைப் போலன்றி இலங்கை பல்கலைக்கழகம் நமது வாழ்வை உள்ளபடி சித்தரிக்கும் உயர்ந்த கதைகளை வேண்டிய முதலாவது தமிழ் பேராசிரியர் சுவாமி விபுலானந்தர் காலம் தொட்டே தற்கால ஆக்க இலக்கிய வகைகளுக்கு மதிப்பளிப்பதும் இலக்கிய கர்த்தாக்களை திசை நடத்தவல்ல இலக்கிய திறனாய்வுகளும் கூட்டங்களும் தமிழ்நாட்டை விட சிறந்த முறையில் நாகரிகமாக நடப்பதும் இலக்கியபூர்வமாக எழுத்தாளர் இயங்குவதும் குறிப்பிடத்தக்கவை. இன்று தமிழ் ஆக்க இலக்கிய பரப்பில் இலங்கைக்கு கணிசமான இடமுண்டு என்று துணிந்து கூறலாம். தமிழ் கவிதை இலங்கையிலேதான் காலத்துக்கேற்ற வளர்ச்சி பெற்றுள்ளது. சமகால அனுபவங்களை மக்களை ஈர்க்கவல்ல பேச்சோசை சார்ந்த நடையிலே சிறப்பாக வெளியிடும் பண்பினை இலங்கையின் சிறந்த தமிழ் கவிஞர்களிடம் காணலாம். குறும்பா என்ற புதிய கவிதை வடிவம் மகாகவியினாலே திறமையோடு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கவிதை நாடகங்கள் பிரசித்தி பெற்று வருகின்றன. புனைகதை எழுத்தாளர்கள் பொதுவாக லாபம் எதையும் எதிர்பார்க்க இடமில்லை. வேகமான மாற்றங்களும் பிரச்சினைகளும் மலிந்த இக்காலத்தில் அநேகர் நவீன சிந்தனை ஓட்டங்களையும் கவனித்து இலட்சியங்களினாலோ மானுட சமூக பரிவினாலோ சமூக பொருளாதார விளக்கங்களினாலோ உந்தப்பட்டு எழுதுகின்றனர் என்பது தெளிவாக தெரிகிறது. இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களும் வழக்காறுகளும் பிரச்சினைகளும் பலதரப்பட்ட வாழ்க்கை முறைகளும் மதிப்பீடுகளும் எடுத்தாடப்படுகின்றன. இலங்கைக்குரிய சமூக பொருளாதார பிரச்சினைகள் சித்தரிக்கப்படுகின்றன. பல புனைகதைகளில் யாழ்ப்பாண சாதி பிரச்சினை எடுத்து நோக்கப்படுகிறது. ஒடுக்கப்பட்டவர்களில் புனருத்தாரணம் பல எழுத்தாளரது வேட்கையாக இருக்கிறது. தேயிலை ரப்பர் தோட்டத்து தொழிலாளரின் அவல நிலை பல புனைகதைகளுக்கு பொருளாய் அமைந்துள்ளது. பல படைப்புகள் துயரப்படுபவர்களின் பால் பரிவினை ஏற்படுத்துவதோடு அமையாது அவர்களின் நிலைக்குரிய மூல காரணங்களையும் அவற்றை வெற்றி கொள்வதற்கான வழிகளையும் விண்டு உரைப்பனவாயுள்ளன. அந்த வகையில் அப்படைப்புகள் வாழ்க்கையை சித்தரிப்பதோடு நில்லாது அதனை விமர்சிப்பவையாகவும் உள்ளன. நன்றி.